அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசாவின் நிகழ்வுகள், ஹூத்திஸுடைய தாக்குதல் இவையெல்லாம் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் அதில் இடம்பெற முடியாத சில செய்திகளை நாங்கள் இடம்பெற செய்கிறோம். ஐக்கிய நாடுகள் சபை ஒன்றும் புண்ணியமில்லைங்கிறதான் நம்ம கணக்கு. இதுவரைக்கும் ஒரு குழந்தையை கூட கொலை செய்வதை அது அதால் தடுக்க முடியவில்லை. ஆனால் இப்பொழுது கொஞ்சம் அந்த பிரான்சிஸ் அல்பேனிஸுடைய நடவடிக்கைகளால் அது கொஞ்சம் உயிர் பெறுகிறது. நேற்று அமெரிக்கா வந்து சவுத் ஆப்பிரிக்கன் டிப்ளமேட், அதாவது சவுத் ஆப்பிரிக்காவினுடைய அமெரிக்க தூதரை, அதாவது அமெரிக்காவில் சவுத் ஆப்பிரிக்கா அனுப்பின தூதரை வந்து நீ எங்கள் நாட்டில் இருக்கக்கூடாது, நீ எங்களுக்கு எதிராக வேலை செய்கிற, வெளியே போன்னு சொல்லிட்டு. அதனால் அவர் என்ன செய்தார், போடான்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டார். இப்போ இதையெல்லாம் மையமாக வைத்து கொண்டு இஸ்ரே அமெரிக்காவுடைய அடாவடித்தனங்களை சவுத் ஆப்பிரிக்கா இன்னொரு வழக்காக சேர்த்து ஐசிசியில் கொடுத்துருக்கு, ஐசிஜேலையும் கொடுத்துருக்கு, ஐசிஜேயில் கொடுத்துருக்கு, அதாவது இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில். அமெரிக்காவினுடைய அடாவடித்தனங்கள், அமெரிக்காவினுடைய complicity in Gaza genocide. America காசாவில் ஜெனோசைடு நடந்துச்சு. இப்போ அமெரிக்கா நேரடியாக யெமனில் மக்க கூட்டுப்படுகொலைகளை நடத்துகிறது. இந்த ரெண்டுக்கும் அமெரிக்கா செய்யக்கூடிய இந்த படுகொலைகளுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அமெரிக்காவை குற்றவாளியாக ஆக்க வேண்டும், குற்றவாளி என அறிவிக்க வேண்டும். அது இந்த கோர்ட்ல எல்லாம் தன்னை மெம்பராக சேர்த்துக்கிட்டாலும் அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குங்கிற தைரியத்தில் தான் இந்த இனப்படுகொலைகள் எல்லாம் இந்த கூட்டுப்படுகொலைகள் எல்லாம் நடக்கிறது. ஆகவே அமெரிக்கா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு பயங்கரமான அழுத்தம் ட்ரம்ப்பையும் பைடனையும் கமலா ஹாரிஸையும் ஆண்டனி பிளிங்கனையும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் இன்டர்நேஷ்னல் டெரரிஸ்ட்டு இன்னும் நம்ம அறிவிக்க வேண்டிய காலம் வந்து விட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்கா பேதலிக்கு போயிருக்கு. அமெரிக்காவினுடைய இன்னொரு பேதலிப்பு என்னவென்று சொன்னால், அமெரிக்க இராணுவத்தில் உள்ள தளபதிகள் எல்லாம் கூத்திசு கூட சண்டைக்கு போய் நாலு அஞ்சு பெரிய கப்பல்களை நம்ம திரும்ப கொண்டு வந்தோம். U S S Gerald, U S S Einstein, U S S Abraham Lincoln, U S S Truman ட்ரூமேனு இது ரெண்டாவது தடவை வந்திருக்கு. இப்போ மூணாவதாக ஒரு கப்பல் நாலாவதாக ஒரு கப்பல் வருதுங்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு பொருளாதார சரிவை ஏற்படுத்துகிறது. நம்ம நல்ல மலிவான விலையில் யூரோ ஐக்கிய ஐரோப்பிய நாடுகளுக்கு பெட்ரோல் கிடச்சிட்டு இருந்து இப்போ ரெட் சீயை ஸ்தம்பிக்க வச்சுட்டீங்க. அவன் கடலில் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால ஸ்டாக் மார்க்கெட்டு ஜீரோ பாயிண்ட்ல இருந்து தொடங்குற மாதிரி ஆயிட்டு இதே தான் இஸ்ரேலில் நடந்திருக்கிறது. அதனால் இந்த முடிவு புத்திசாலித்தனமானது அல்ல என சொல்ல புலம்ப தொடங்கி விட்டார்கள். இனி அது அங்கே உள்ள மீடியாவில் ரிஃப்ளெக்ட் ஆகும்போது அது என்ன நடக்கும்னு தெரியாது. அடுத்தால வெஸ்ட் பேங்க் விஷயம் சாதாரணமாக நம்ம மிஷனில் சொல்லிடுவோம். வெஸ்ட் பேங்கில் நேற்று ஜெனின்லேருந்து திரும்பி அடி வாங்கிட்டு போயிருக்கான். ஆனால் ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது தடவை மேற்கரையில் வந்தேரிகள் வந்து கட்டுப்பாட்டுகளை மீறி தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதில் மூணு இஸ்ரேலிய புது போஸ்டை போட்டு மேற்கரையை தன்னுடைய பங்கில் சேர்த்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறான். அந்த மேற்கரையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்புள்ள பாலஸ்தீன் அத்தாரிட்டி நேற்றும் தூபாஸில் ஒரு ரெண்டு பேரை கைது செய்து இஸ்ரேலு கையில் கொடுத்துருக்கு. இப்படி முனாஃபிக்குகள் விரிந்திருக்கக்கூடிய ஒரு இடத்தை, ஒரு காலகட்டத்தை நாம் பார்க்கிறோம். சிரியாவில் ஹெச்டிஎஸ் வந்து இஸ்ரேலை என்னவென்றே கேட்க மாட்டேன் என்று சொல்கிறார். நேற்று போராளிகள் குழுக்கள், காசாவை மையமாக கொண்ட போராளிகள் குழுவும் ஹூத்திஸும் ஹிஸ்புல்லாவும் ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். சிரியாவில் படுகொலை நடக்கு, அதே போல் யமனில் நடக்கு, பெய்ரூத்தில் லெபனானில் நடக்கு, காசாவில் நடக்கு, மேற்கரையில் நடக்கிறது. இவை எல்லாத்தையும் கொண்டு ஒரு நாம் ஒரு சர்வதேச இஸ்லாமிய எழுச்சிக்கு வழியிட வேண்டுமே தவிர, ஒரு எதிர்ப்புக்கு வழியிட வேண்டுமே தவிர, அது அல்லாமல் ட்ரம்புக்கு தூபம் போடுவதோ அமெரிக்காவுக்கு அஞ்சுவதோ இது நேரமல்ல. இது களத்தில் இறங்கி சண்டையிட வேண்டிய நேரம் என அறிவித்திருக்கிறார்கள். இதை ஜோர்டான் கவனித்துக் கொண்டிருப்பதாகவும் இஸ்ரேலில் உள்ள எகிப்தில் உள்ள இஸ்லாமிய இயக்கங்கள் அதை உள்வாங்கிக் கொண்டிருப்பதாகவும் ஊடகங்கள் சொல்கின்றன. இணைந்திருங்கள். இதில் ஏதாவது டெவலப்மெண்ட் இருந்தால் சொல்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.